Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் புதுசாக வாங்கின மண்பானையை சளி பிடிக்காமல் மண் வாசனை இல்லாமல் எப்படி பழக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் மூலிகை குடிநீரும் இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். புதுசாக வாங்கின மண்பானையை அப்படியே யூஸ் பண்ணால் வந்து மண் வாசனை அடிக்கும். அதுக்காக ஒரு பாத்திரம், அந்த மண்பானை மூழ்கிற அளவுக்கு பாத்திரமாக எடுத்துக்கணும். அதில் வந்து டேப் வாட்டர் வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃபில் ஆனதும் இந்த மண்பானையை வந்து நான் அதில் வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண மண்பானை தான். நீங்கள் புதுசாக வாங்கினாலும் வந்து இதே ப்ரொசீஜர் தான். நான் சம்மருக்கு யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப மேலே எடுத்து வச்சுருவேன். திரும்ப வந்து நான் அடுத்த சம்மருக்கு தான் யூஸ் பண்ணுவேன். புதுசாக வாங்கினாலும் இதே ப்ரொசீஜர் தான். கூடவே வந்து நான் தயிர் பாட்டும் வந்து உள்ளே போட்டுக்கிறேன். இது அப்படியே வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு வந்து டேப் வாட்டர் ஃபுல்லாக வந்து நான் நிரப்பி வச்சுக்கிறேன். இது ஆல்ரெடி போன வருஷம் நான் யூஸ் பண்ண பானை அப்படிங்கிறனால ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து புது பானையாக இருந்துச்சுன்னா 2 நாள் வரைக்கும் வந்து தண்ணியை மாற்றி மாற்றி ஊற வைக்கணும். தண்ணி கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண பானை தான், இருந்தாலும் வந்து தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எப்போ யூஸ் பண்ணாலும் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும். தயிர் பாட்டையும் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மண் பானையாக இருந்தாலும் அதை இந்த 2 நாள் வந்து இதே மாதிரி ஊற வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு. அதை இப்போ வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணுறப்ப நான் வந்து தேங்காய் நார் யூஸ் பண்ணியிருக்கேன். சுத்தமான தேங்காய் நார் யூஸ் பண்ணாத தேங்காய் நார் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சோப்பு எதுவும் போடலை, எந்த கெமிக்கல் லிக்விட் எதுவும் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் வெறும் தேங்காய் நார் வச்சு தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டீல் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ண வேணாம். சாஃப்ட் ப்ரஷ் எதுனாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எந்த கெமிக்கல் எந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் வந்து மண்பானையோட தன்மை வந்து மாறாமல் இருக்கும். நீங்கள் வேணும் இது பத்தாது அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சிட்டு அதை வந்து தேய்ச்சிட்டு அந்த தோலை வச்சே வந்து வேணாலும் தேய்ச்சிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் வந்து கழுவிட்டு தான் வந்து யூஸ் பண்ண முடியும். நான் ஃபுல்லாக வந்து வெறும் தேங்காய் நார் வச்சு தேய்ச்சி எடுத்து அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வாங்கின மண்பானை ரெட் கலராக இருக்குது. பிளாக் கலராக இருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். இப்போது தயிர் பாட்டையும் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். மண்பானையில் வந்து தண்ணி தயிர் வைக்கிறது மூலமாக சீக்கிரமாக வந்து தயிர் ஆயிரும். ஆனால் வந்து சீக்கிரமாக வந்து புளிக்காது. அதனால் நல்லா கூலிங்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தயிரை வந்து யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சம்மருக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கூலாக இருக்கும். அதுக்காக வந்து மண்பானையில் வந்து தயிர் வச்சுக்கலாம். தயிர் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை கழுவி எடுத்துக்கிறேன். சேம் அதே மாதிரி தேங்காய் நார் வச்சு கெமிக்கல் இல்லாமல் கழுவி எடுத்துக்கிறேன்.
இப்போது மண்பானையில் சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்ல தண்ணி இல்லாட்டி டேப் வாட்டர் எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்ல தண்ணி வந்து நல்லா பொறுக்க பொறுக்க காய வச்சு சூடாக வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இது சுடு தண்ணி ஊற்றுறதுனால மண் வாசனை வந்து இருக்காது. அதோட கூட நமக்கு வந்து சளி பிடிக்காது. அதுக்காக தான் இதை நான் நைட்டு ஊற வச்சுட்டு நான் ஃபுல்லாக விட்டுட்டு நான் காலையில் தான் வந்து இந்த தண்ணியை ரிமூவ் பண்ண போகிறேன். இந்த தண்ணி ரிமூவ் பண்ணுற தண்ணி, அதனால் நீங்கள் வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போது தயிர் பாட்டுக்கு தயிர் ரெடி பண்ணுறதுக்கு நான் பொறுக்கிற சூட்டில் பால் காய வச்சு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ். பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து நல்ல தயிராக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லதாக கெட்டி தயிராக வந்து கிடைக்கும். இதை உடனே வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4-5 மணி நேரத்துலேயே வந்து எனக்கு தயிர் கிடச்சிது. ஆனால் நாள் ஃபுல்லாக வந்து கெடாமல் இருக்கும். எனக்கு 4 மணி நேரத்துலேயே கெட்டியான தயிர் கிடச்சிது. பாலில் கொஞ்சமாவது தண்ணி இருந்தால் கூட அதை மண்பானை வந்து உறிஞ்சி எடுத்துரும். அப்போ நல்லா வந்து கெட்டியான தயிராக கிடைக்கும். இப்போது ஓவர் நைட்டு அப்படியே சுடு தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிறேன். புது மண்பானையாக இருந்தால் அங்கங்கே வந்து ஒழுக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதை பார்த்து பயப்பட வேணாம், நம்ம ஓட்டப்பானையாக வாங்கிட்டோமோ அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நான் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வெயிலில் காய வச்சுக்கிறேன். இது மூலமாக வந்து நல்லா ட்ரை ஆச்சு அப்படின்னா மண் வாசனை வந்து சுத்தமாக இருக்காது. இப்போ காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து கொஞ்சம் நேரம் கூல் டவுன் பண்ணிக்கிறேன். இப்போது நைட் டயத்தில் எடுத்து அதை ஜஸ்ட்டு வந்து சும்மா வந்து வாஷ் பண்ணிவிட்டு, ப்ரெஷ் எதுவும் போடலை, சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அதில் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். புது மண்பானையாக இருந்தால் இதே ப்ராசஸ் வந்து நைட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சு சாயங்காலம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண பானை அப்படின்றனால ஒரே நாளில் வந்து இந்த ப்ராசஸ் முடிச்சிட்டேன். இப்போது கழுவி எடுத்துட்டு இதில் நான் யூஸ் பண்ணுறதுக்காக நான் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போது குடிக்கிறதுக்கான தண்ணி, அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்து சுத்தமானது புதுசாக எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டு வந்து வெட்டி வேர் சேர்த்துக்கிறேன். இந்த வெட்டி வேர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வெட்டி வேராக வந்து வாங்கிக்கணும். வெட்டி வேர் பவுடராகவும் கிடைக்கும். இந்த வெட்டி வேர் வாங்கினா வந்து தண்ணியில் போடுறப்போ அதோட வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கூலிங்காகவும் இருக்கும், உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறமா நன்னாரி வேர் எடுத்திருக்கேன். நன்னாரி வேர் இந்த மாதிரி தான் இருக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் ஒரு 4 பீஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தேட்டான் கொட்டைன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தேட்டான் கொட்டை அப்படிங்கிறது நம்ம தண்ணியில் இருக்க அந்த கொஞ்சம் தூசி ஏதாவது இருந்தாலும் அதை வந்து எடுத்து கொடுத்துரும். நேச்சுரல் ப்யூரிஃபயர்னு கூட சொல்லலாம். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். மூணையும் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு முடிச்சு போடணும். ஒயிட் கிளாத்தாக எடுக்கும்போது வந்து நமக்கு வந்து தண்ணியில் இருக்க அந்த சாயம் எதுவும் வந்து போகாது. அதுக்காக வந்து நல்லா காட்டன் கிளாத்தாக எடுத்து முடிச்சு போட்டுட்டு அதை தண்ணிக்குள்ளே வந்து போட்டுறேன். இப்போது நைட் நேரத்தில் நான் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறேன். ஓவர் நைட் வந்து தண்ணியை கூலாக விட்டுட்டா காலையில் வந்து நமக்கு வந்து குடிக்கிற தண்ணி வந்து தயாராகிடும்.
வெட்டி வேர், நன்னாரி வேர், தேற்றான் கொட்டை, இது மூணு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மூணும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் கூட வந்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வாசனை பிடிக்காதவங்க வந்து அப்படியே வந்து தண்ணியை விட்டுடலாம். நேச்சுரலாக இருக்கும், தண்ணியை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து 3 நாளைக்கு ஒன்ஸ் வந்து இதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சுக்கலாம். 3 நாள் கழித்து இதை எடுத்து மாற்றிட்டு இன்னும் வந்து புதுசாக வந்து நன்னாரி வேர், வெட்டி வேர், தேற்றான் கொட்டையெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். வாரத்துக்கு 2 தடவை மாற்றினா போதும். இந்த வாட்டர் நேச்சுரலாக நைட் ஃபுல்லாக கூலிங் ஆகிறனால கூலிங்காக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் மூலிகை குடிநீர்னால. நீங்களும் மண்பானை வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை மாதிரி ஒரு தடவை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.